எல்லோருக்கும் வணக்கம். Malar Amma Samayal சேனலில் இன்றைக்கி வந்து uppu urundai தான் செய்ய போகிறோம். uppu urundai செய்யறதுக்கு நான் பச்சரிசி எடுத்து ஒரு 4 மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு கொஞ்சம் நொய் நொய்யாக கொஞ்சம் ரவை பதத்துக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாவு வந்து நம்ம கரைச்சிக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடுங்க. நான் மாவு வந்து இந்த கிண்ணத்தை நிறையா எடுத்தேன். அதே கிண்ணத்தில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். மாவு வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இதுலேயே 1/4 கப்பு வந்து தண்ணி வந்து மீதி ஆகிடுச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு 1.5 ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து பருப்பெல்லாம் வந்து பொன் வறுவலாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா பொன் வறுவலாக வந்துடுச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து மேலே தோலெல்லாம் எடுத்துட்டு நான் வெல்லம் மட்டும் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். அந்த தேங்காவும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு வந்து இந்த மாதிரி நல்லா வறுந்து வந்தால் தான் நம்ம uppu urundai சாப்பிடும் போது நல்லா மொறு மொறு நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. கரைச்சி வச்சுருக்கிற மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிளறிக்கலாம். உருண்டை கட்டாமல் நம்ம வந்து கிளறிக்கணும். பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி ஊற்றிருக்கிற மாவு வந்து நல்லா கெட்டியாக வந்துடும். மாவு நல்லா வெந்து வந்தால் தான் ஒட்டாமல் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா பூ மாதிரி இருக்கும் uppu urundai. கட்டி இல்லாமல் நம்ம வந்து நல்லா கரண்டியில் வச்சு நல்லா கலந்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுடுங்க. கைவிடாமல் கலந்து கொடுத்தாதான் மாவு வந்து உருண்டை பிடிக்காமல் நல்லாயிருக்கும். நல்லா கெட்டியாக வர்ற அளவுக்கு நல்லா நம்ம வந்து மாவு வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக மாவு ஊற்றணும் நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறட்டுன்னு பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உப்பு உருண்டைக்கு ரெடி பண்ண மாவு வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நல்லா வந்து பிசைஞ்சுக்கணும். மாவு உருண்டை இல்லாமல் நல்லா பிசைஞ்சிட்டா தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மாவு நல்லா நைஸாக பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பண்ணிக்கிட்டால் போதும். ரொம்ப பெருசாக இருந்தால் மாவு வேகிறது வந்து லேட்டாக இருக்கும், பச்சை மாவு மாதிரியே இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தால் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா மாவும் இதே மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு இட்லி குண்டா வச்சுட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. மேலே இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். நம்ம பிடிச்ச உப்பு உருண்டை எடுத்து வச்சுக்கலாம். நான் எல்லா மாவும் இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே மாவு வேக வச்சதுனால ஒரு 10 நிமிஷம் மாவு வந்தால் போதும். இட்லி தட்டு போட்டு மூடிடலாம். 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், நான் வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கையில் தண்ணி தொட்டு பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வைக்கும் போது ஒட்டாமல் வரணும். ஒட்டவே இல்லை பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் இல்லாமல் பலகாரம்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை, புட்டு, இந்த மாதிரி உப்பு உருண்டை இதெல்லாம் தான் எண்ணெய் இல்லாமல் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சிகப்பரிசிலெல்லாம் நீங்கள் இந்த உப்பு உருண்டை கொழுக்கட்டைலாம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அது நான் வந்து பச்சரிசியில் தான் செஞ்சுருக்கிறேன். உங்கள் வீட்டில் எந்த அரிசி இருக்கோ அதை வச்சு இந்த மாதிரி உப்பு உருண்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.